அப்புறம் என்ன சொல்லுங்க தள்ளுங்க என்ன கேட்கவே இல்லையே.
ஆ சொல்லுங்க. ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி அட்வான்ஸ் பண்ணணும்ல.
வர வர உனக்கு வாய் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. என்னப்பா என்ன சாப்பிடுறீங்க? என்னடா வாயை முடிக்கிற. அப்புறம் சாப்பிட்டீங்களா?
ஆ சொல்லுங்க. ஆ சாப்பிட்டாச்சு, ரொம்ப நல்லா இருக்கான்.
நல்லா இருக்கீங்களா? சாமான் சட்டெல்லாம் நல்லா இருக்கா?
எந்த சாமான கேக்குறீங்க?
எந்த சாமான கேக்குறியா?
இல்ல மொட்டையான்னு சொன்னீங்கன்னா ஏதோ பெட்டி இருக்கு, ஆல்ரவுண்ட் இருக்கு, மிருதங்க இருக்கு.
அதத்தான் கேக்குறேன்.
சரி சரி.
நீங்க நல்லா இருக்கிற மாதிரி அதையும் பத்திரமா பாத்துக்கணும்ல.
ஆமாம்மா, அது ரொம்ப ஆமா ஆமா ஆமா
சோறு போடுற சாமி இல்லையா? எப்பா உன் சாப்பாடு நல்லா இருக்காப்பா? தாயா? ஆ சரி, மகன்ட்டு அதுக்கு மேல உன்கிட்ட பேச விருப்பம் இல்லை. அப்புறம் நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கம். டேய் அப்பா, எப்ப நம்ம ஊருக்கு வந்தாலும் இந்த கூட்டத்துக்கு குறைவே இல்லாம நிறைக்க உட்காந்துருக்கீங்க.
ஆமா. இருக்காது இருக்காது இருக்காது.
அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். அப்புறம் என்னப்பா என்ன ஒரு மாதிரியா கும்பல் பூரா சிரிக்கிறீங்களே? ஆஹ் எத்தனை வருஷமா நானும் உன்னைய பாக்குறேன், நீங்களே என்னைய பாக்குறீங்க.
என்ன செய்ய சொல்றீங்க?
வேற முகரக்கட்டை இங்கெல்லாம் வராது.
பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறீங்க.
வந்தாலும் எதுவும் இருக்க மாட்டேங்குது. ஆறு மாசம் தான் அப்புறம் ஆளை காணாம ஆயிருது, என்னன்னு தெரியல. அதனால அந்த வேலைக்கு போனோம். அப்பாடா, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பத்து இருபது நாள் கழிச்சு இன்னைக்குதான் உண்மையாலுமே மைக் செட்டை ரொம்ப சந்தோஷமா சந்திக்கிறேன்.
ஆ நல்லா.
ரொம்ப நன்றி. என் கல்யாணத்துக்கு நீங்க தான் போடுறீங்க.
அப்போ உங்க வீட்டுக்காரர் எங்க போயிருப்பாரு?
என் வீட்டுக்காரர் மைக் செட்ல கொலா கட்ட அனுப்பிடுவேன். அவர் அங்க கொலா கட்டுவாரு, இவர் இங்க கொலாயை சொருவாரு. நல்லா கேக்குறியா டீட்டெயிலு?
அவர் வரது இல்லைங்க தெரியாம இல்ல கேக்குறேன், வேற
மொகர கட்டைகளை பாரு. இந்த மாதிரி சீரியல் செட்டு போடுறதுக்குப்பா.
ஓ சீரியல் செட்டு போறதுக்கா நீங்க?
ஐ
இல்ல வந்ததுல இருந்து எதையுமே அடியும் பண்ணாம நுனியும் இல்லாம பேசிக்கிட்டே இருக்கீங்கல்ல.
தம்பி, நான் ஒரு வார்த்தை தான் சொல்லுவேன், அதை புடிச்சுக்க.
அப்படியா?
அதுக்கு விளக்கம் கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா விடிகிற வரைக்கும் சொல்லிட்டு இருக்கணும். அப்புறம் நாடகம் ரெண்டு நாளைக்கு வைக்கணும், பரவாயில்லையா?
அப்படி சொல்லுங்க. அதான் வரிசையா வைக்க வேண்டியத நாடகம்.
அந்த போவோம்.
அடியா வார பூவாக அல்லாம கில்லாம அன்னைக்கு துடிச்சிருக்கு. அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு தவிச்சு தவிச்சிருக்கு. அடியா வாரம் பூவாக அல்லாம கில்லாம அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு. தவிச்ச மனசுக்கு தண்ணி தர வேணாமா, நம்ம நினைப்புக்கு அள்ளிக்கிறேன் நீ வாமா. கபல வாயில தெரிகிற அழக பார்த்ததுமே மனசு கட்டி நான் பார்த்தா மாமா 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 பேசிட்டு போல பெண்மணிகள் வட்டமிட்டு சுத்திக்கிட்டு கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாம். தாலி கட்டு முன்னே கையை மேல படலாமா? மாமா மாமா மாமா. தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி. அடிய மூணு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. சின்னால பட்டியில கண்டாங்கி எடுத்து நான் கையோட கொண்டு வரவா? என் பல்லு என் நாக்கு என் ரக்கமா கையோட முத்தம் தரவா? திருகனடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடி. நான் சூடான மோகினி, நான் சூடான மோகினி. வரியா மாப்பிள்ள வரியா, வரியா மாமனே வரியா, என்ன தொட்டுக்கிட்டு போகாம கட்டிக்கிட்டு போகத்தான் வரியா வரியா. ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இறங்க பால தொப்புதாண்டா.
ஏறி நல்லா உழுப்பட்டுமா,
ஏறி நல்லா
ஏறி நல்லா உழுப்பட்டுமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா, ஏறி நல்லா உழு
உருப்பட்டுமா மாமா பழத்தை பறிக்கட்டுமா?
தோட்டுக்கர ஓரத்திலே தோடு நாங்க தோடு தோடு மூணாங்க வாங்க சொல்லு. வசை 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 வசை.
எப்ப என்ன இவ்வளவு கூட்டம் இருக்கையில இப்படி கூப்பிட்டா என்ன அர்த்தம் நீங்க சொல்லுங்க.
ஆமா, நீ செஞ்சுட்டாலே நீக்கிறக்கார அக்கா மக தகர்த்திடுவேன்.
இல்லங்க, செஞ்சு அடிக்கிறவர் வா செய் செய்யிட்டோம்னா அவருக்கு ரொம்ப நாளா வண்டிக்கு செட்டுக்கு போய் ரொம்ப நாளா
நீ சிரிச்சுக்கிட்டே இல்ல, இப்ப எப்படா செய்வ? இங்க வாரி இப்பவும் சிரிக்கிறியடா.
ஆஹ் ஏதோ தெரிஞ்சு அதே எனக்கு தெரியும்.
அப்படி கிடையாது. காரணத்தோட சிரிக்கிறவனே நம்பிடலாம், காரணம் இல்லாம சிரிக்கிறவனையும் நம்பிடலாம்.
ஆஹ் ஆமா
இந்த எந்த நேரமும் சிரிச்சிட்டு இருக்கான் பாரு, அவனை மட்டும் நம்பவே கூடாது.
ஆமா, ஏன் எதனால சொல்லுங்க?
எல்லா சோழியும் பார்த்துட்டு உம்முன்னு கூடவே சுத்துவான்.
நான் அப்படியா? நீங்களே சொல்லுங்க.
என்ன நீங்களே சொல்லுங்கன்னா நானும் உங்க கூட குடும்பம் நடத்துற மாதிரி. அத வாரி விட்டா கவர அத வாரி விட்டா கவர வேண்டாம்.
செய்தி என்னக்கா ஒரு சிட்டாட்டை சிரிச்ச சொல்லக்கா.
நான் போறேன் முன்னால நீ வாய பின்னால நாய்க்கர் தோட்டத்துக்கு.
போறதுக்கு வர்றதுக்கெல்லாம் இடம் ரொம்ப சிரமமா இருக்கே. சொல்லுங்க.
நான் போறேன் முன்னால நீ வாய பின்னால.
அஜிய நான் அந்த கேஸ் கிடையாது, வெள்ளச்சாமி தான் அந்த கேஸ். நான் ஒன்லி முன் பேசிசன் மட்டும்தான்.
என்ன நீ என்ன ஏப்பா நீ என்ன ஹச்சிபியா இண்டனா பாரத்தா என்ன? என்ன அந்த கேஸ் கிடையாதுங்கிறிய.
நான் இல்ல, நீங்க எதை சொல்றீங்க?
பாட்டு பாடினேன்.
அப்படியா? சரி, நாங்க வேற என்னென்னமோ நினைச்சிட்டோம்.
நான் போறேன் முன்னால நீ வாயா. அவன் என்னைக்குன்னு கேட்கிறானப்பா. ஆத்தாடி அப்பா தொப்பி பாத்துட்டியா? முறைய மாத்திக்கப்பா. நான் மக அவன் மருமைய மாத்து முறைய. எப்ப அவன் வந்த புதுசுல உனக்கு இப்ப பழகிட்டான்ல, இன்னம்மா விட்டு வச்சிருப்பேன் அவன. நான் ஒரு முன்னால நீ வாய பின்னால
நாக்கர் தோட்டத்துக்கு
பேசாதே கண்ணால என்னாடி அம்மாடி
தோட்டத்துக்கு சில்லறையும் சதவீதே.
செவந்த முகம் கொண்டு பரல குளிரிடம் தெரிந்துதானச்சா திருமையா குளிரா கட்டி புடி. அப்பா இந்த வெயில் நேரத்துல இப்படி பாவாடை போடுறது எவ்வளவு விசாலமா இருக்கு தெரியும்.
இதை விட இன்னும் கலட்டி வச்சுட்டா இன்னும் ரொம்ப பிரியா இருக்குமே.
இந்த நீ சொன்ன பிறகு நீ கழட்டாம இருப்படாடா.
சரி கரெக்ட்.
இப்ப பாரு அஞ்சு நிமிஷத்துல போய் கழட்டுறத.
சரி சரி,
சரி, நம்மளுக்குன்னு ஒரு ஆள் போட்டிருக்காங்கல்ல.
உங்களுக்குமா?
ஆஹா, எப்பவுமே நம்மளுக்கு தான் போட்டிருக்காங்க, எனக்கு மட்டும் எங்க போட்டிருக்காங்க?
என்ன
கஞ்சி கலையத்தை வஞ்சி சுமக்கையிலே.
இங்கு இங்கு டான்சர் அழைக்கும் திண்டுக்கலை சேர்ந்த மணிமேகலை அக்கா அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
சரி
போடுங்க போடுங்க, சும்மா போடுங்க.
அண்ணே, உன் வாயே அப்படித்தானா இல்ல நீ வச்சிருக்க பொசிஷன் அப்படியா? வாயை கோணி வச்சிருக்க மாதிரியா இருக்கே எனக்கு. கிண்டல் கிண்டல் பண்றாரோ? நான் ரொம்ப நேரமா பார்த்துட்டே இருக்கேன் உள்ள.
ஆ ஆ
பொன்னாடை பத்தி நாடக நடிகர்களை அத்தனை பெருமையும் பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும். ஏப்பா இந்த முதுக சொரிஞ்சு அந்த குச்சியை வாங்கி நீ அடிக்க.
ம்
பொன்னாடை போத்தி நாடக நடிகர்களை அத்தனை பேரையும் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கும் ஆஹ் பிள்ளையார்பட்டி கிராம பொதுமக்களுக்கும் மற்ற நாடகத்தை ரசிக்க வந்திருக்கும் அத்துணை நாடகக்கலா ரசிக பெருமக்களுக்கும் மற்ற தாய்மார்களுக்கும் நாடகத்தை ஒளிப்பதிவு என்ன யூடியூப்
தாய் மீடியா, தாய் மீடியா.
என்னன்னே தாய் மீடியா அன்பு நாடக நடிகர்களை திறமைகளையும் ஆஹ் ரசிகர்களுக்கு வெளிக்கொணர்வு கொண்டு வந்திருக்கும் அன்பு ஒளிப்பதிவு சகோதரருக்கு மனமார்ந்த நன்றி நன்றி. சரிங்க அண்ணே, போடுறதெல்லாம் சரி, இடையில அது இதுன்னு வந்துச்சுன்னா அதை கட் பண்ணி போட்டுரு, இல்லாட்டினா வீட்டுல புருஷன் நொங்க எடுக்கிறியா?
அதெல்லாம் கட் பண்ணி
இல்ல
எத்தனை அடி பெண் எடுத்து விட்டியா?
அப்படி கிடையாது. ஆமா, எங்க அப்பா தான் எனக்கு பதிலா அடி வாங்கினாரு. ஏப்பா எந்த புருஷன் போவாங்கடா?
எங்கே
அவன் எங்க இருக்கானே தெரியலையே. நீ எப்படி என்னை எல்லாம் அடிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கு. நான் ஒரு அடி கொடுத்தா திரும்ப ரெண்டு அடி திரும்ப கொடுப்பேன்.
போனா வரைக்கும் வாங்கிட்டே இருக்கு.
அதனால எது எப்படி இருந்தாலும் சரி நம்மால விட்டு வேலையை வாங்குவோம். ஒரு முறைதான் வரும் கதைகளை கூறும் உல்லாச புதுமைகள் காட்டும் இளமை ஒய்யார வண்ணங்கள் காட்டும் இளமை. ஒரு முறைதான் வரும் கதைகளை கூறும் உல்லாச புதுமைகள் காட்டும் இளமை ஒய்யார வண்ணங்கள் காட்டும் இளமை. என்னப்பா உள்ள சீரு கீறு கொண்டு போறீங்களா?
உலகிட்ட உலகிட்ட
எல்லாம் உங்களுக்காக தான் சாப்பாடு.
ஐயா நான் எங்க, நீ சத்தியமா இந்த சாமி மேல சத்தியம் பண்ணு, இந்த குண்டான்ல இருக்க சோறு பூரா எனக்குன்னு.
ஏப்பா சோறு இல்லப்பா, சீர் வரிசை பூரா வந்து முறுக்கு முட்டாய் எல்லாம் கொண்டு வராங்க. உனக்கு வந்து இன்னைக்கு வளகாப்புக்கு
நான் திங்கிற ஒரு கரண்டி சோறுக்கு இவ்வளவு தேவையா? அது நான்
பூரா பூரா நீ வந்து முனத்து வர்க்கத்தை கொண்டு வராங்க. ஆனா இன்னைக்கு வச்சா நீ நாளைக்கு தான் முடிப்ப, அதனாலதான் கொண்டு வராங்க.
இந்த வாத்து மேடையிட்டு சக்கரையில பந்தலிட்டு செவ்வாழை கால நின்று வா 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 செம்மாதுளை பிளந்து தா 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 நான் சொக்கா போட்டன வாப்பு செல்லாது உங்க வாப்பு சொக்கா போட்டன வாப்பு சொல்லாது சுழவாப்பு சீதா புருஷ போல வந்து ஏமாத்து என்ன வீரா நான் சொக்கா போட்டன வாப்பு செல்லாது உங்க ஜவாப்பு. ஒத்த நொடி பார்வையில என்ன கட்டி இழுத்தவனே என்னோட ஆச மாமனே உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே கண்ணங்குழி ஓரத்துல.